இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெலுங்கு சினிமால ரிலீஸ் ஆன ஆபரேஷன் ராவன்கிற படம். இந்த படத்துல ரக்ஷித் அட்லூரி, சங்கீர்த்தனா விபின், அப்புறம் ஆக்ட்ரஸ் ராதிகாலாம் லீடிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு நியூஸ் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் கடத்தி கொலை செய்யப்படுறாங்க. அதுவும் முக்கியமா அவங்க கல்யாண நாளுக்கு முதல் நாள் தான் இவங்க எல்லாருமே கொலை செய்யப்படுறாங்க. இப்படி தொடர்ச்சியா யார் கொலை செய்யறாங்க அப்படின்னு இந்த கேஸை போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நியூஸ் சேனல்ல ஒர்க் பண்ற நம்ம ஹீரோ ஹீரோயினும் இந்த விஷயத்தை நம்ம நியூஸ்ல ஒளிபரப்பணும் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான என்கொயரிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெண்களை கல்யாணத்துக்கு முதல் நாள் கடத்தி கொலை செய்யப்படுற இந்த தொடர் கொலைக்காரன் யாருன்னு இவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிறைய சஸ்பென்ஸ் த்ரில்லர்ஸ்லாம் இருக்கு. முக்கியமா இந்த படத்தோட கதையை பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் ரொம்பவே விறுவிறுப்பா கொண்டு போவாங்க. நீங்க தமிழ் டப்ல சூப்பரா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் ஆஹா ஓடிடில தமிழ் டப்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணி விட்டுருங்க.